Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணன் நீ எனக்காக வந்து அழுதியான, வருத்தப்பட்டியான, கால்லெல்லாம் விழுதியான, அதுவும் அந்த வெங்கடேஷ் காலில் ஏன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டோட மாப்பிள்ளையா மதிப்பு மரியாதை கொடுக்கலாம், ஆனால் அதுக்குன்னு உன் கௌரவத்தை நீ வந்து இது மாதிரி வைக்கலாமா அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம சண்முகம் அப்படியெல்லாம் இல்லைம்மா, யாரும்மா சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அண்ணா அன்னைக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எல்லாமே தெரியுண்ணே. நீ வந்து எனக்காக ஏன்னு இப்படிப்பட்ட காரியம்லாம் செஞ்ச? தங்கச்சி நல்லா இருக்கணும்னா, தங்கச்சி வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அண்ணங்காரன் என்ன வேணான்னு செய்யலாமா? இது என்னோட கடமைமா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுமா, இதெல்லாம் சாதாரண விஷயம் தானே. உனக்கு வேணால் இது சாதாரண விஷயமா இருக்கலாம், எங்களை பொறுத்தளவு நீ தானே எங்களோட குலசாமி. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எப்படிண்ணே எங்களுக்கு உன்னை விட்டு கொடுக்க தோணும்? விடுமா, பார்த்துக்கலாம். நான் உங்களுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சின்ன வயசுலேயும் சரி, இப்பயும் சரி, எப்பயும் சரி, உங்களுக்காக மட்டும்தான் நான் இருக்கேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து நிம்மதியாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்து கணக்கு வழக்கெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் ஏகப்பட்ட பேப்பர்லாம் இருக்குது. 2 வாரத்துக்கு கணக்கு வழக்கே பார்க்கல, அதனால தான் வந்து பார்க்குறாங்க. என்னடா அவ்வளோ அன்பு பாசம் வந்து காட்டுறேன், இங்கே என்னடானா பொறுப்பாக வந்து கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, வெட்டுக்கிளிக்கு 2 நாள் கணக்குனாலே அவனுக்கு தலை சுத்தும், எதை எழுதுவான் எதை விடுவானே தெரியாது. அப்பா வந்து சூப்பராக வந்து 2 மாதம் கணக்காக இருந்தாலும் சட்டு சட்டுன்னு பார்த்துருவாப்புல. இப்போ அப்பா இருக்கிற சுச்சுவேஷனில் என்னத்தை கொடுக்கறது கணக்கெல்லாம், அதான் நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரிடா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் உன்னை பார்த்தா பெருமையாகவும் இருக்குது. நீ என்னத்துக்கு இப்போ நான் பெருமைப்படுற அளவுக்கு நான் என்ன நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. சண்முகம் என்ன இப்படி அசால்ட்டாக சொல்லிட்ட, எங்கள் அண்ணன் இப்படியெல்லாம் இருக்கணும்னு எனக்குன்னு கற்பனை ஆசை இதெல்லாம் இருக்கும், அது மாதிரியே இருக்கடா. நீ வந்து என்னெல்லாம் நினச்சிருப்ப உன் தங்கச்சிக்கு நல்லபடியாக வாழ்க்கை கொடுக்கணும்னு. ஆனால் அங்கே வெங்கடேஷ் வந்து கோவப்பட்டு செய்கிறாரா இல்லை யார் பேச்சும் கேட்டு இது மாதிரிலாம் நடந்துக்கிறாரான்னு சுத்தமாக நமக்கு தெரியல. இருப்பினும் உன் தங்கச்சி வாழ்க்கையை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன்காரனா நீ காலில் விழுந்த பார்த்தியா, அப்போ எனக்கு பூரிச்சு போச்சு. ஆனால் சண்முகம் என்னோட ஹஸ்பண்டாக வந்து நீ விழுந்ததை என்னால் ஏற்றுக்க முடியல. ஆனால் 3 தங்கச்சிங்களுக்கு அண்ணனாக வந்து விழுந்தல்ல, அதை என்னால் சந்தோஷமாக தான் பார்க்க முடிஞ்சிச்சு. எங்கள் அண்ணனுக்கு எப்போதும் என் மேலே அன்பு பாசம்லாம் வந்ததே இல்லை. அப்பாவுக்கு அடுத்தது அண்ணன் தானே. 2 பேருமே என்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு உனக்கே தெரியும். என்ன ஒரு பொருட்டாக கூட மதிக்க மாட்டாங்க. அம்மா தான் எனக்கு கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து எனக்கு வேணுங்கிறத விஷயத்தெல்லாம் அப்பா கிட்ட சண்டை போட்டு போராடி வாங்கி கொடுத்தாங்க. சரி, எதுக்கு இப்படிலாம் சொல்கிறேன்? ஏன்னா உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையாக இருக்குது. என் அண்ணன் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு.
என் மேலே கோவத்தையும் வெறுப்பையும் தான் காட்டிகிட்டு இருப்பான். ஆனால் நீ உன் தங்கச்சிக்கிட்டெல்லாம் அன்பா பாசமாக இருக்கல்ல, அது மாதிரி எனக்கு ஒரு அண்ணன் இல்லைன்னு சொல்லி நானும் எத்தனையோ நாள் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி அப்படியே கொஞ்ச நேரம் மடியில் படுத்துக்கலாமான்னு கேட்குறாங்க. இதில் என்னடி இருக்குது, நீ மாட்டு தூங்கணுன்னே அப்படியே மடியில் படுத்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து கணக்கு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. முத்துப்பாண்டி வந்து வந்தோன்னே, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் பேசு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அந்த வெங்கடேஷ் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்னு கேட்டேன், என்ன இதுக்கு பின்னாடி இருக்கிற சந்தானத்தை எதுவும் அடிக்கணுமா உதைக்கணுமா சொல்லு சண்முகம், எதுவாக இருந்தாலும் சிறப்பாக பண்ணிக்கலாம். இல்லை தங்கச்சிங்களுக்கு பிரச்சனை, அதனால தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். யாருக்கு, எசக்கிக்கா, வீரலட்சுமிக்கா, இல்லை செல்லக்கனிக்கா? சொல்லுப்பா, நம்ம குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைனா நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் சொன்ன தங்கச்சி என் தங்கச்சி இல்லை, உன் தங்கச்சி பரணியா? பரணி வந்து உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிறாளா, கோவப்பட்டு பேசுகிறாளா, நான் எதுவும் பேசணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. முதல்ல அமைதியாரு, நான் சொல்கிறத காது கொடுத்து வாங்கு. பரணி உன்கிட்ட ஏகப்பட்ட எதிர்பார்ப்புலாம் வச்சுருக்கா. ஒரு அண்ணனா நீ வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும், பாசம் அன்பாக வந்து நடந்துக்கணும். நீ நடந்துக்கிறதே இல்லையே. ஏய் அவள் படித்தவடா, அவள் எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் இருக்கா. அப்படி இருக்கும்போது அவெல்லாம் இது மாதிரிலாம் ஆசைலாம் படமாட்டா. கரெக்டு தான், நீ சொல்கிற மாதிரி அவள் மிகப்பெரிய ஒரு இடத்துல தான் இருக்கா, நான் ஒத்துக்கிறேன். இருப்பினும் அதெல்லாம் வீட்டை விட்டு வெளியே, வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பரணி சராசரி ஒரு பொண்ணு, அவளுக்குன்னு ஆசை பாசம்லாம் இருக்கும்ல. தன்னோட அண்ணன் என்கிட்ட அன்பு பாசம் காட்டலன்னு சொல்லி எவ்வளோ வருத்தப்பட்டு பேசினா தெரியுமா? உன்னை பார்த்தா பொறாமையாக இருக்குது, எங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட அன்பு பாசம் காட்டினதே இல்லை, என்ன பண்ணுறது? நீ எப்படியெல்லாம் வந்து உன் தங்கச்சியை வந்து பார்த்துக்கிற, இதே மாதிரி எங்கள் அண்ணனும் என்கிட்ட நடந்துக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுதாடா. முதல்ல உன் தங்கச்சியோட ஆசை என்ன ஏதுன்னு கேட்டு கொஞ்சமாவது நிறைவேற்று. இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னொன்னே மதியானம் லஞ்ச் டயத்தில் வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்லான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து செல்லக்கனி தட்டை வந்து எடுத்துடுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. ஏய் எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்லான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் சாப்பாடு போடுங்க. ஏய் ஏன் தட்டு, ஏன் தட்டை ஏன் நீங்கள் எடுக்கிறீங்க மாமா, இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இந்தாடி இந்த தட்டில் வந்து சாப்பிடு, எப்படி இருந்தாலும் வந்து சாப்பிட்றது தானே வச்சுக்கன்னு சொல்லி எசக்கி வந்து கொடுக்குறாங்க அவங்க தட்டை வந்து செல்லக்கனிக்கு. யாராவது சாப்பாடு போடுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லும்போது நான் போடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. ஏய் நிப்பாட்டு, நீ வேணா அவனுக்கு பொண்டாட்டியாக இருக்கலாம், அதெல்லாம் உங்கள் வீட்டுக்கு ஓகே, ஆனால் இந்த வீடு யாரோட வீடு? பரணியோட வீடு. பரணிக்கும் நம்ம முத்துப்பாண்டிக்கும் என்ன சம்பந்தம்? அண்ணன் தங்கச்சி தானே, பரணி தான் இங்கே வந்து சாப்பாடு வந்து போடணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் யாராவது முதல்ல சாப்பாடு வந்து போடுங்கல்ல, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம் இங்கே சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கான், பொண்டாட்டியை காணும் அம்மாவை காணுன்னொன்னே ஹோட்டலில் சாப்பிட்டா அவனுக்கு செட் ஆகாதுன்னு தான் இது மாதிரி இங்கே வந்திருக்கான், இவனை பற்றி எனக்கு தெரியாதா? ஏல்தா ஏதோ ஒன்று நடந்துட்டு போகுது, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு வந்து போட வேண்டியதானே. பரணி உன் கடமையை செய்ய புரியா இல்லையா? இந்த வீட்டுக்கு வந்தால் எல்லாரும் வந்து உன்னோட விருந்தாளிங்க, நீங்கள் தான் வந்து பரிமாறணுன்னொன்னே சரி தட்டை கொடுங்கன்னொன்னே சாப்பாடை வந்து நிறைய வைக்கிறாங்க. குழம்பையும் வந்து அதிகமாக ஊற்றுறாங்க. ஏய் என்னடி இவ்வளோ சாப்பாடு வந்து போட்டுட்ட, பசிக்குதுன்னு தானே சொன்னேன் சாப்பிடணுன்னே, பொரியல் வைக்கட்டா? வேணாம் வேணாம் எனக்கு அப்பளமே போதும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரசித்து ருசித்து வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே இவன் என்ன இப்படியெல்லாம் வந்து அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பரணி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏய் இப்போ இருக்கிற பசிக்கு நீ எதை வச்சாலும் நான் சாப்பிடுவேன், அவ்வளோ பசியாக இருக்குது, அன்பு பாசத்துலலாம் விடு அப்படின்னு சொன்னோன்னே இது எல்லாத்தையும் கேட்டோன்னு வந்து நம்ம ரத்னா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அக்கா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு செல்லக்கனிலேருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கேஷுவலாக வந்து பூ பழம் இது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம பரணிக்கு. முத்துப்பாண்டி அண்ணங்காரன் ஏதாவது கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க பரணிக்கிட்ட. இவன் இப்படியெல்லாம் நடந்துக்கவே மாட்டானேன்னு சொல்லி ஆப்பிள்லேருந்து எல்லாரும் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுக்குள்ளே ஒரு நகைப்பெட்டி மாதிரி இருக்குது. என்னடா இருக்குது இதுக்குள்ளே நகைப்பெட்டியெல்லாம் வாங்கி வச்சிருக்க, அதுவா என்னன்னு தெரியல, நீ திறந்து பார்த்தனா உனக்கே தெரியணும்னா தங்க கொலுசு இருக்குது. சின்ன வயசில் வந்து அண்ணன் நீ தானே நான் என்னோட அண்ணன், நீ சம்பாதிக்கும் போது எனக்காக வந்து தங்க கொலுசு வாங்கி தெரியாங்கிற மாதிரி சின்ன வயசில் கேட்டதை அப்படியே ஞாபகம் வச்சு வாங்கி கொடுத்துருக்காங்க நம்ம முத்துப்பாண்டி. உடனே வந்து கேட்குறாங்க நம்ம பரணி, ஏய் இன்னும் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது நடந்த விஷயத்த ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி எல்லாட்டையும் வந்து காட்டுறாங்க. உடனே வந்து சந்தோஷப்படுறாங்க. காலில் போட்டுப்பாரு, செட் ஆச்சுன்னா வச்சுக்க, இல்லாட்டி மாற்றிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே இதெல்லாம் இல்லை கரெக்டாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பரணி வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. பாத்தியா உன் சந்தோஷம் எல்லாம் உன் முகத்துலேயும் அதிகமாக இருக்குது, உன் தங்கச்சி முகத்துலேயும் அதிகமாக இருக்குது. இது மாதிரி அன்பு பாசத்தை வெளியில் வந்து காட்டணும். நீ இத்தனை நாளாக எப்படி இருந்தாங்க முக்கியம் இல்லை, இனிமேட்டு உன் தங்கச்சிக்கு எது எதெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் நிறைவேற்றும் போது கிடைக்கிற சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கே, அது வேறு எதுலேயுமே கிடைக்காது. ஒருத்தனுக்கு தங்கச்சிங்கிற பாசம் வந்து கிடைக்கும், தங்கச்சிக்கு அண்ணங்காரன் வந்து இருக்காங்கிற தைரியம் வந்து இருக்கணும். அன்பு பாசம், என் அண்ணன் எனக்கு பின்னாடி இருக்காரு, கவலையே இல்லாமல் இருக்கணும், இது மட்டும் இருந்துச்சுனாலே போதுங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க சண்முகம் வந்து முத்துப்பாண்டி கிட்ட.